அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 27/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:36. சூரிய லக்னம் மகரம். மிருக சிரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமை மற்றும் அமைதி மேற்கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். இன்று சமாளிப்பதில் சற்று சிரமம் காணப்படலாம். பிறருடன் பழகும்போது பொறுமை அவசியம். அமைதியுடன் நடந்து கொண்டால் அவர்களின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணை விரும்பும் வகையில் நடந்து கொள்வாங்க. ஒருவருக்கொருவர் அனுசரணையாக நடந்து கொண்டால் உறவு பிணைப்பு வலுப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இல்லாவிட்டாலும் கவலை வேண்டாம். எதிர்பாராத பணவரவு கொண்டு உங்களுடைய செலவுகளை நீங்கள் சமாளிப்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறிது பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தொண்டை வலி ஏற்படாமல் இருக்க குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டும். கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் ஆர்வம் காரணமாக இன்று உங்களுடைய செயல்களை நீங்கள் விரைந்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் காணப்படும் சிறப்பு தகுதி காரணமாக அதனை நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. உறவின் பிணைப்பு சரியான முறையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். அமைதியாக இருந்தால் கவனமாக செயலாற்றலாம். மகிழ்ச்சியான மந்திரம் இது அப்படின்னே சொல்லப்படுது. தொழிலை பொறுத்தவரை பணிகளை முன்னுரிமைப்படுத்தி நன்கு திட்டமிட வேண்டும். உங்களுடைய பணிகளை சிறிது அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவு நல்ல முறையில் இருக்கு. பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். செலவுகள் காணப்படும் என்றாலுமே அது பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கு. நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். தேவையின்றி பதட்டப்பட வேண்டாம். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். இதனால் எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கள் சமாளிக்கலாம். மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. பணிகளை முன்னுரிமைப்படுத்தி அதன்படி ஆற்றுங்கள். இது நேரத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய உறவுல நல்லிணக்கம் காணப்படும். பொறுப்புகள் அதிகமாக செலவு செய்யக்கூடியதாகவும் தேவைகளை சமாளிக்கும் வகையில் பணப்புழக்கம் காணப்படும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பதட்டப்படாமல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, நேர்மறை எண்ணம் மற்றும் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதனால் வெற்றியும் நன்மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்மறை எண்ணத்தை நீங்க தவிர்க்க வேண்டியது நல்லது. உங்களுடைய பணியில கவனம் செலுத்த வேண்டும். கவனமின்றி செயல்பட்டால் பணியின் தரம் குறையும். இதன் விளைவாக உங்களுடைய நன்மதிப்பை நீங்க இழக்கலாம். உங்கள் துணையிடத்துல அனுசரணையாக கிடைப்பது இயலாது என்பதால் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். யதார்த்தமாக உங்களுடைய அணுகுமுறை உங்கள் துணையை ஈர்க்கும் பக்கம் செல்லக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சற்று மந்தமாக இருக்கு. உங்களுடைய செலவுகளை நீங்க குறைக்க வேண்டும். இதன் காரணமாக நிதியின் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த முடியும். தொண்டை வலி ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. பயனுள்ள செயல்களுக்கு இதனை நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்று சௌகரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணி இன்று தரமானதாக இருக்கு. உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்பட்டு அனைவரிடத்திலும் பாராட்டு பெறும் வகையில் இருக்கும். சிறந்த தகவல் தொடர்பால் உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியான இனிமையான தருணங்கள் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கடன்கள் பெற்று உங்களுடைய பண தேவைகளை நீங்கள் சமாளிக்கலாம். உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. திடமான ஸ்திரமான ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆற்றலுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய விஷயங்கள் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சௌகரியமாக இருப்பீங்க. பணியின் தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது. என்றாலுமே உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு இன்றைய தினத்தை நீங்கள் சமாளிக்கலாம். உணர்ச்சி வசப்படுதலும் பாதுகாப்பற்ற உணர்வும் தவிர்க்க வேண்டியது உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது என்றாலுமே உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு அதனை நீங்கள் சமாளிக்கலாம். காதலில் அனைத்தும் நல்ல முறையில் உங்களுக்கு நடக்கும். உங்கள் துணை உங்களிடத்துல நட்புடன் இருப்பாங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல புரிந்துணர்வு காணக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உணர்ச்சி வசப்படுதலும் பாதுகாப்புணர்வும் தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, ஆரம்பத்தில் சில தடைகள் காணப்படும். உங்களின் தைரியத்தை கொண்டு நீங்கள் சமாளிப்ப கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு அவசியம். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். கவனமாக பணியாற்ற வேண்டும். தேவையற்ற சஞ்சலங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. சிறப்பாக செயலாற்றுங்கள். தன்னுடைய விருப்பப்படி நடக்க வேண்டும் என்ற உங்களிடம் எதிர்பார்ப்பு காணப்படும். இதனால் நீங்கள் முயன்றால் உறவின் பிணைப்பு வலுப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிக பணம் காணப்படாது. உங்களிடம் இருக்கக்கூடிய பண தேவைகளை விட அதிகமாக இருக்கு. இன்று முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய கண்களுக்கும் பற்களுக்கும் சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, அனைத்தும் சிறப்பாக நடக்கும். வாழ்க்கையில் உள்ள தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பாராத விதமாக இன்று உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கு. பணியிட சூழல் இனிமையாக இருக்கு. ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பிணைப்பு முன்பிருப்பதை விட இப்பொழுது அதிகமாக இருக்கு. நிதி நிலைமை சுதந்திரமாக காணப்படும். உங்களுடைய பணம் சம்பாதிக்கும் திறன் இன்று அதிகரித்து பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. இதனால் பதட்டம் காணப்பட்டாலும் உங்களின் மகிழ்ச்சி காணப்படும். விருப்பமாக வெளியிடங்களுக்கு செல்வது ஆறுதல் பெற்றுத்தரும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எந்த சவால்களையும் நீங்க எதிர்கொள்ள மனநிலை உருவாகும். உங்க துணையிடத்துல இன்று விரைந்து முடிவெடுப்பீங்க. நல்ல ஒரு தொடர்பு காணப்படும். உங்களிடம் காணப்படும் பதம் உங்களுக்கு போதுமானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் பணத்தை பயனுள்ள விஷயத்திற்கு நீங்க செலவு செய்யக்கூடியதாகவும், பூர்வீக சொத்து அல்லது எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. இசை கேட்டல், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீங்க. இது வெற்றியை அளிக்கக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டம் குறைவாக காணக்கூடியதாகவும் இருக்கு. பணியில் கவனம் செலுத்தினால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய தரத்தை நீங்கள் மேற்படுத்தி முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புரிந்துணர்வுடன் உங்கள் செயல்பாட்டால் நல்ல ஒரு உறவு காணப்படக்கூடியதாகவும், நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும், குறைவாக செலவழிக்க வேண்டும் என்றும் சேமிப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஒவ்வாமை காரணமாக உங்களுக்கு உணவு மற்றும் நீரில் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.